இது பள்ளிவாசல், இது ஸ்கூலு, இது வந்து ஒரு தர்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு சொன்னால் ஒரு முக்கியமான இடம் தாங்க. இது திருச்சிக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியது. பாருங்கள், ஹாஜா மலையில் இருக்கிறோம். சையது ஹாஜா அஹமதுல்லா ஷா ஹுசைனி அத்தாயே மினல்லா அவுலியா அவர்களுடைய ஜியாரத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஜியாரத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம உள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம ஜியாரத் செஞ்சுட்டு வரப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். 4 இது கிடங்க, நீ போக முடியும்.
இப்போ பாறை கிடையாது, காட்டுப்புதூர்.
இது அப்படியே ஸ்கூல் இருக்குது இங்கிட்டு. இந்த சைடு ஒரு பள்ளி இருக்குது, இங்கிட்ட ஒரு பள்ளி இருக்குது. நல்லா இயற்கையாக அமைதியான இடமா இருக்குங்க. சூப்பராக இருக்குது.
இதுக்கு வெளிச்சம் வந்து
20, 21, 22, 23, 24, 25,
எல்லாம் பாறை பாறையே கிடையாது,
28 எல்லாம் பாறை தான்.
கருங்கல் கிடையாது, பாறை கிடையாது.
29, 30, 31, 32, 34, 37. ரொம்ப நாள் ஆசை மலை ஏறணும் அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு நமக்கு. காலையிலே ஒரு வாக்கிங் மாதிரியும் இருக்குது, ஒரு ஆன்மீக சந்திப்பாகவும் இருக்குது. மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், திருச்சியே பார்க்கலாங்க. இதில் பாதி தான் ஏற்க, இன்னும் ஏறணும். இவ்வளோ படி கடந்து வந்திருக்கோம்.
35 படி 86 86.
மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்குது. இதுக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரில.
வாசி இங்கே ரெண்டு கபூர் இருக்குது. உள்ளே பூட்டி இருக்குது. ஜியாரத்து நம்ம வெளியே இருந்து பார்த்துட்டு போயிடுவோம். யாருங்க திருச்சி சிட்டியை பார்க்கலாம். இங்க பாருங்க, அங்கே ஒரு மலை இருக்குது. அது என்ன மலைப்பா தெரியுதா உங்களுக்கு? மலை
மலைக்கோட்டை தெரியும் ஐயா.
அதான் நினைக்கிறேன். பெரிய மலையாக இருக்கு.
மலைக்கோட்டை தெரியும்.
திருச்சி ஃபுல்லாக பார்க்கலாங்க. இது பின்புறம் சைடில் உள்ளது. எல்லாம் மலையிலேயே இவ்வளோ இது பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்காங்க. பாறை தான். இந்த மரம்லாம் வளர்ந்துருக்கு பாருங்க. இது பாருங்க திருச்சியுடைய சுற்று அருமையான காட்சி. வியூ சூப்பராக இருக்குது. மாஷா அல்லாஹ். இந்த மாதிரி மலையிலலாம் ஏறணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்குது எனக்கு. இன்றைக்கி அந்த ஆசைகள் நிறைவேறிச்சு. இங்கே பாருங்கள் மலைப்பாதை, அருமையான பாதை.
எத்தனை வருஷம், எவ்வளோ வருஷம் ஆச்சு பாருங்க பாருங்க, ரொம்ப வருடங்கள் ஆயிருக்கும்.
யாரோ பேர் எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்க, கௌசாரு, ஆமினா,
சரிங்களா?
சுலைஹா, அமீன்ஸ், அசீம்ஸ், நிறைய பேர். இது வந்து உள்புறம் பூட்டி இருக்கு. இது யாரும் வரலையான்னு தெரில. இங்கே ரெண்டு கபர்ஸ்தான் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர். இந்த மெரினர்சர்கள்.
முழுவதுமே பாறையில தான் கட்டிருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாக பாறை.
எல்லாமே பாறை தான், செங்குக்கல்லோ சிமெண்டோ கிடையாது. எல்லாம் ஃபுல் பாறையில கட்டிருக்காங்க.
இது வந்து வர்றவங்க டாய்லெட் போகிற மாதிரி ரெஸ்ட் ரூம் மலை மேலே இருக்கும். புரியுதா? மாஷா அல்லாஹ். காலையிலே ஒரு அருமையான ஒரு வாக்கிங்காகவும் போயிடுச்சு. ஒரு அமைதியான இடத்துக்கு வந்துட்டு போன ஒரு மன நிறைவு கிடைச்சிருக்கு.
மன நிறைவு
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மலை இது போல் நீங்கள் காஜா மலைக்கு, காஜா மலை தானே, காஜா மலைக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இதான் சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க நண்பர்களே, இதெல்லாம் வந்து ஒரு அதிசயமான ஒரு இடம் தான் இது.
முழுக்க முழுக்க பாறைகளை கட்டுறது.
என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், மேலே உள்ள எதுவுமே பாறையில் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பாறையில் தான் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய கட்டடமும் பாறை. ஒரு சில இடம் மட்டும்தான் சிமெண்ட்டு, இதெல்லாம் சிமெண்ட்டு, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பாறை தான். தெரியுதா உங்களுக்கு? அந்த பாறையுடைய இது தெரியுது பாருங்கள், கரடு முரடு ஃபுல்லாக பாறையிலே கட்டியிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா வலி அல்லாஹ். இங்கே பாருங்க, உள்ள
மணிக்கு மேலே தான் அதான்.
டைமிங் என்னன்னு தெரியல, நம்ம காலையில் வந்ததுனால இருக்கு. ஓகே நண்பர்களே, மாஷா அல்லாஹ், ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு.
திருச்சிக்கு வந்து.
திருச்சிக்கு வந்தீங்கன்னா இங்கே மாதிரி இடத்துக்குலாம் வாங்க, உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். மலை மேலே ஏறி வர ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்ல ஒரு சந்திப்பாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாங்கள் அப்படியே ஜியாரா செஞ்சுட்டு ஆஃப் எடுத்தோம். الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
بسم الله الرحمن الرحيم.
الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا.
இது மாதிரி நம்ம வந்து ஜியாரத்துகளை நம்ம அதிகப்படுத்திக்கிறணும். ஜியாரத்தில் வந்து நமக்கு ரெண்டு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஒன்று, நம்முடைய மறுமை சிந்தனை நமக்கு வரும். ரெண்டாவது, இது மாதிரி நல்ல அடியாருடைய தொடர்புகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் போது நமக்கு ஒரு திருப்தி, ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்கிது. இது நான் உணர்வுபூர்வமாக நான் சொல்கிறேன், உணர்றதுனால சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து இருந்து துவா செஞ்சுட்டு போகும்போது அது ஒரு பரக்கத்தாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் நினைப்பாங்க, தர்காவில் போய் துவா கேட்குறாங்க, என்ன கையேந்தி துவா ஓதுறோம், என்ன ஆமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆமீன் சொல்லிடலாம் துவா ஓதுறோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த துவா ஓதுறதை நிறைய பேர் என்ன தப்பாக காட்சிப்படுத்துகிறாங்க என்னன்னு சொன்னால், தொழுகையில் இருக்கும்போது ஈயாக்க நஅபுது அல்லாட்ட உதவி தரேன்னு சொல்கிறாங்க, இங்கேயும் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, வலியுள்ளாட்ட போய் கையேந்தி துவா கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தப்பு. அதை யாருமே அப்படி கேட்கல, நல்லா விளங்கிக்கிறீங்க. தர்காவில் வந்து கபருக்கு பக்கத்தில் நின்று துவா கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த துவாவும் அல்லாட்ட தான் கேட்குறாங்க, புரிஞ்சுங்களா? அது ஒரு பறக்க அருகில், ஒரு நல்லடியாருடைய ஒரு அருகில் இருந்து துவா செய்கிறது தானே தவிர, அதை அவங்கள்ட்ட போய் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை, யாருமே கேட்கல. அங்கேருந்து துவா கேட்கக்கூடிய அந்த துவா எல்லாம் அல்லாட்ட தான் கேட்குறாங்க. அதை முதல் மக்கள் விளங்கணும். நிறைய பேர் தவறுதலாக அல்லாட்டையும் கேட்குறாங்க, அடியார்கள்ட்டையும் கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் எங்கே போய் கையேந்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. இதை வந்து முற்றிலும் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அங்கே போய் அல்லாட்ட தான் கேட்குறோம். ரப்பனா யார், ரப்பனா யார், நம்முடைய ரப்பு அல்லா தானே. ரப்பனா லலம்னா யா அல்லா, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நான் அநீதம் செஞ்சுட்டேன், இப்படி நம்ம அல்லாட்ட தான் நம்ம துவா செய்கிறோமே தவிர வந்து இறைநேசர்கள்ட்ட வந்து நம்ம கேட்கறது இல்லை. அவர்களுடைய ஒரு தொடர்பு நமக்கு ஏற்படுத்திக்கிறோம். அவர்கள் நல்லடியார்களாக வாழ்ந்த காலங்கள், அப்போ அப்படிப்பட்ட அந்த அவர்களோட பூவோடு சேர்ந்து நாறு மணக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அவர்களெல்லாம் உத்தமர்கள். அவர்களோடு நம்மளும் சேரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் ஒரு நல் பாக்கியத்தையும் வரக்கத்தையும் நமக்கு செய்வாங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம், நம்ம போகிறோமே தவிர அல்லாஹ்வுக்கு இல்லாத சக்தி அவுலியாக்கு இருக்குன்னு யாரும் சொல்லலை, சரிங்களா? அல்லாஹ் கொடுக்காதது அவுலியாக்கள் கொடுத்துருவாங்கன்னு யாரும் சொல்லலை. விளங்கிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து சிறுக்கு செய்கிறாங்க சிறுக்கு செய்கிறாங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் சில பேச்சுகளை பேசுகிறாங்க.
அவுலியாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்காத அவுலியாக்கள் கொடுத்தாங்க அப்படின்னா தான் சிறுக்கு அப்படிங்கிற சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையே இல்லை. சரிங்களா? அவர்களிடத்துல நம்ம என்ன செய்யறோம், எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றோமே தவிர, அவர்களிடத்துல இருந்து நம்ம அல்லாட்ட கேட்கிறோமே தவிர அவர்கள்ட்ட டைரக்டா உதவி யாரும் கேட்கறது இல்லை. அப்படி கேட்டால் அது சிறுக்கு தான். சரிங்களா? யாரும் கேட்கறது இல்லை. அப்ப இதை வந்து நம்ம அங்க நின்று நம்ம அல்லாட்ட துவா செய்யறத வீடியோ எடுக்கிறாங்க. சிலவங்க எடுத்து என்ன செய்யறாங்க, பாருங்க அவுலியா கிட்ட உதவி தேடுறாங்கன்னு சொல்லி தவறுதலான பரப்புதல் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஏன் இந்த அநியாயமான அவர் அல்லாட்ட கேட்கிறாரு, நீ ஏன் அவர்கிட்ட அவுலியாக்கள்கிட்ட கேட்கிறாங்கன்னு ஒரு அநியாயத்தையும் ஒரு எப்படி சொல்றது, அதுக்கு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு தேவையில்லாத என்ன சொல்லுவாங்கன்னா வதந்திகளை ஏன் பரப்பணும்?
வதந்திகளையா?
அவருடைய உள்ளத்துல அல்லாவை ஈமான் கொண்டிருக்கிறாரா அவுலியாவை ஈமான் கொண்டிருக்கா அவர் உனக்கா தெரியும்? அல்லாஹ் அவருக்கு தானே தெரியும், அல்லாஹ்வுக்கு அவருக்கு தான் உள்ள வெளிச்சம். அதுல போய் இவர் சிறுக்கு செஞ்சுட்டாருன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரையும் பொதுவாக நான் சொல்றேன் சகோதரர்களே, எல்லாரையுமே சகோதரர்களா அன்பா முஸ்லீமா மூமினாவே பாருங்களேன், அதுதான் சந்தோஷம். நீங்க ஒரு கொள்கையில இருக்கிறீங்க, நான் ஒரு கொள்கையில இருக்கிறேன் அப்படின்னா அது கொள்கையா முடிஞ்சிருச்சு. அல்லாங்கும் போது எல்லாருக்கும் இறைவன் ஒருவன் தான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களை வந்து வதந்தி பரப்புறதும் அடுத்தவங்களை குறை சொல்லி வாழ்ற வாழ்க்கையை முதல் தவிர்த்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம இங்கே வந்த நோக்கம் நல்லடியாருடைய தொடர்பு, அவங்க அவங்களுடைய வரலாறு நமக்கு கிடைக்கும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அதெல்லாம் நமக்கு ஒரு உதாரணம் தான், அவ்வளோதான். அவ்வளோதான். அவங்களுடைய ஒரு பறக்கத்துக்காக வேண்டி நம்ம வந்துட்டு போறதுல தவறு இல்லை. சரிங்களா? நம்ம இங்கே வந்து சிறுக்கு செய்ய போறதும் இல்லை. அல்லாட்ட கேட்குறோம், அல்லாவுடைய வசனங்களை ஓதுறோம், துவா செய்கிறோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் அல்லாட்ட எங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. பெரியவங்களை பார்த்து நம்ம சொல்றது இல்லையா, எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல இறைநேசர்கள் அவங்களோட எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்குது, எங்களுக்காக துவா அல்லாட்ட கேளுங்க, அது சொல்றது தவறே இல்லை. சரிங்களா? எத்தனை பேர் நம்ம ஹஜ்ஜிக்கு போகிறாங்க, அவங்க பாக்கியம் பெற்றவங்க, எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றது இல்லையா? ஒரு வந்து அல்லாஹ் ஒரு சாதாரண மனிதர்கள்ட்ட சொல்லும் போது நம்ம இது போல இறைநேசர்கள்ட்ட சொல்றதுல என்னங்க தவறு இருக்கு? இதுல சிறுக்கே வராது, சிறுக்குக்கு வேலையே இல்லை. சிறுக்கை ஒழிக்க வந்தவர்கள் தான் இறைநேசர்கள். என்ன இந்த உலகத்துல நம்ம ஏகத்துவத்தை அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹ்தான் ஒருவன் என்கின்ற இந்த கோட்பாட்டை நிலைநாட்டுவதற்குத்தான் இந்த இறைநேசர்கள்லாம் வந்திருக்காங்க. அது அப்படிப்பட்ட ஒரு செயலையை செஞ்சதுனாலதான் இன்னை வரை அல்லாஹ் இவர்களுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்து உன்னதமான ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே வர்றான். இறைநேசர்கள் வலிமார்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இடமெல்லாம். அதனால அவங்கள பத்தி வரலாறுகளை ஆய்வு செய்யுங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க. இப்படியே எதிர்ப்பு தெரிவிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சு என்னத்தை நம்ம காண போறோம்? ஓகே நண்பர்களே, நம்ம வந்து ரொம்ப நேரம் பேசுறேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இது போன்ற இடங்களுக்கு வாங்க, உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். எங்கெங்கேயோ வேணும் வீண் காணியம் கிளப்புக்கு நிறைய ஒரு ஹராமான இடத்துக்கு போகிறதுக்கு இது போல் நமக்கு ஒரு நன்மை செய்வதற்கு வாய்ப்பு தரக்கூடிய இது போல் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நம்ம வரும்போது நிச்சயமாக என்னுடைய உணர்வுபூர்வமாக நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இறைநேசர்களை சந்திக்கும் போது எனக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. அல்லாஹ்வே சொல்கிறான், கூனு மா சாதிக்கின், நல்லடியார்களோடு நீங்கள் சேர்ந்து இருங்க நல்லா சொல்கிறான். அதன் அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம், நம்ம ஜியாரத்துகள் செய்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வலிமாருடைய பரக்கத்தை கொண்டு, நம்ம பேர் என்ன, ஹஸ்ரத் ஹாஜா அகமது மதுல்லா ஷா, மதுல்லா ஷா ஹுசைனி அத்தாயே மினல்லாஹி அவுலியா அப்படின்னு போட்டிருக்கு. அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், துயரம், மன வேதனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சிருச்சு ஜியாரத்து. இப்போ நம்ம வந்து படி இறங்கி கீழே வர்றோம். நல்லா ஒரு உயரமாக இருக்குது. அதே போல் வந்து இங்கே வந்து நிறையா சகோதரர், மாற்று மத சகோதரர்களும் வர்றாங்க, வந்து ஜியாரத் செய்கிறாங்க. வந்து நிறையா விஷயங்கள் சமூக ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த காஜாமலை இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் பறக்க செய்யட்டும். எல்லா மக்களுக்கும் சந்தோஷமான நிம்மதியான ஒற்றுமையான வாழ்க்கையை இறைவன் தரட்டும். எல்லாத்தையும் பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இதில் எத்தனை படி இருக்குங்கிறத எண்ணணும். அது எத்தனை படிங்கிறதையும் நான் இதில் சொல்கிறேன். உங்களால் நான் திருப்பி விடுறது என்றாக. ஸ்கூலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. கிரவுண்டு, ப்ளே கிரவுண்டு நண்பர்களே. மொத்தம் இங்கே இந்த படி வந்து எண்ணம் கடைசி அந்த தர்காவுடைய 2 படியும் சேர்த்து 98 படி இருக்குது. 98 படி ஏறியாச்சு, 98 படி இறங்கியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியம், உள்ளத்துக்கும் ஒரு ஆரோக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இடத்துக்கு கொண்டு வந்து ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த இறைவனுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே நண்பர்களே, நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.